ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin Cars YouTube சேனலில் இன்றைக்கி பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு 8 சீட்டர் காரை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு லாட்ஜிங்க, RXL diesel வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. பிப்ரவரி மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பாருங்கள், 80%க்கு மேலே இருக்கும். அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. நம்பர் பாருங்கள், 1500. இது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு RTO நம்பருங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த கார் நம்ம ஆட் போட்டிருப்போம். ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்போ கொஞ்சம் ஐயா சொல்லியிருந்தாங்க. இப்போ ரேட்டு குறைச்சி போடலான்னு போட்டிருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பேஸ் கொடுத்துருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. After market Android touch screen set போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. 5 speed manual transmission. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி செட்டு போட்டிருக்காங்க. செகண்ட் ரோவை பாருங்கள். இதுலேயே ஒரு 3 பேர் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். தேர்ட் ரோ பாருங்கள். தேர்ட் ரோவுமே 3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் தாராளமாக போகலாம். எல்லாருக்குமே செப்பரேட்டாக ஏசி வந்துடும். ஏசிக்கான சுவிட்சிங் கொடுத்துருக்காங்க. 8 சீட்டில் நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க நண்பர்களே. யாராவது ரெனால்டு லாட்ஜ் தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து வண்டியை பாருங்கள். ஒயிட் கலரில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16-17 மைலேஜ் கொடுக்கும். அதுக்கு மேலேயும் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அதுக்கு மேலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ABS airbag வரக்கூடிய டைப்பு. காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறோம் பாருங்கள். காரோட இன்ஜின் ரூமை காட்டுறோம் பாருங்கள். நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏஸ் நம்பர்லாம் பாருங்கள், நல்லா கிளியராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சு. டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். லோன் போடும்போது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5.80 கோட் பண்ணியிருந்தாங்க இவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு 4,90,000க்கு நம்ம வியூவர்ஸுக்கு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது ஐடியா இருந்துச்சுன்னா வந்து வண்டியை பாருங்கள். 4,90,000க்கு நல்ல ஒரு 8 சீட்டர் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.